இக்கதை இரண்டாயிரத்தி அறுநூறாம் ஆண்டுக்கு மேல் உள்ள காலகட்டத்தில் நடப்பது போல் சித்தரிக்கப்பட்டுள்ளது அதனால் இப்போது மக்களின் புரிதலுக்காக தற்போது பயன்பாட்டுள்ள வார்த்தைகளும் பெயர்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது பக்கத்துல இருக்கிற மெடிக்கல்ல போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்கினா இவ்வளவு நேரமா அவன் உசுறு போச்சு வந்தது பெருசா போச்சு நீ வேற ஐயோ ஆச்சுங்க டிபன் வாங்கிட்டு வரப்ப திடீர்னு மூச்சு விட முடியாம அப்படியே நின்றுட்டேன் சுத்தி முத்தி பாத்தனா என்னையுமே நிறைய பேர் அங்க அங்க உக்காந்துகிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர் அப்படியே கீழே விழுந்துட்டாங்க என்னாச்சுன்னு விசாரிச்சா நம்ம ஆக்சிடன் புரொடக்ஷன் பிளான்ட்ல ஏதோ சின்ன ப்ராப்ளமா சரியானதுக்கு அப்புறம் தான் வந்தேன் உங்க கோபத்துக்கு காரணம் எல்லாம் இவங்களாலதான்

இருந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி தானா அதுவும் நான் போச்சு இருங்க போய் வாங்கிட்டு வரேன் என்ன சிரிப்பு நீங்க எல்லாம் இந்த நிலத்தை அழிச்சு கட்டிடமா கட்டிட்டீங்க கொஞ்ச நெஞ்ச இருந்த மரத்தை மண்ணி அழிச்சு வாழ்ந்துட்டு போயிட்டீங்க நீங்க நல்ல காத்து கூட இல்ல அதனால் ரப்பர் கொண்டுக்குள்ள ஆக்சிஜனை விட்டு பாதுகாக்கப்பட்ட விலங்கு மாதிரி வாழறோம் அது மட்டுமா நாங்க பிறந்ததுல சாப்பாடு என்ன தெரியுமா இந்த மாத்திரை தான் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த மாத்திரை முழுங்கறதால பல வியாதிகள் வருது அத போக்கவும் இந்த மாத்திரையே தான் சாப்பிடுறோம் இப்படி மாத்திரை மாத்திரையா சாப்பிட்டு சாப்பிட்டு மண்டையில இருக்கிற மயிரில கொட்டி போச்சியா எங்களுக்கு மட்டும் இல்ல இங்க வாழ எல்லாருக்கும் தான் அது கூட பரவாயில்ல உடல்ல சத்து இல்லை அதனால கொழுத இல்ல உங்க சந்ததியே அழிய போகுது பணம் பணம் பணம்னு படத்தை சேர்த்து வச்சுட்டு போனீங்களே தெருக்கு அத வச்சு லாக்க வழிக்காச்சிருக்கேன் உங்களால நூற்றுக்கு எழுபது பேருக்கு கொழுந்தையே இல்ல ஒரு காலத்துல யாழி டைனோசர்லாம் வாழ்ந்ததுன்னு சொல்லி நீங்க மியூசியத்துல வச்சிருந்தீங்க நாங்க ஆடு மாடு சிங்கம் புலி மரம் செடி கொடி காய்பழங்கள் எல்லாம் இருந்துச்சு நாங்க மியூசியத்துல வச்சிருக்கோம் போற போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச வருஷத்துல அதே மியூசியத்துல மனுஷன பொம்மையா செஞ்சு வச்சு இது ஒரு உயிரினம் பெயர் மனிதன் முக்கிய குறிப்பு ஆசையாலே ஆண்டு அழிஞ்சதுன்னு வேற ஏதாச்சும் விலங்கின வந்து ஆடும் எழுதி வச்சிரும் போல எனக்கு என்ன தோணுதுன்னா உலகம் பூரா உங்க காலத்துல வாழ்ந்த எல்லாருக்கும் உடம்பு பூரா பணம் இருந்திருக்கணும் அது ஒரு நோயின்னு தெரியாமலே எல்லாரும் இருக்காங்க கடவுளு உங்களை திரும்பவும் படைக்கணும் நீங்க ஒவ்வொரு தடவை இந்த மாத்திரையை சாப்பிட பண்ணலாம் நீங்க ஞாபகத்துக்கு வரணும் அரட்டம்ல தண்ணியை பக்கத்து வீட்டுல கடை கேட்டு நாங்க போட்டு நிக்கும் போது நீங்க தண்ணியை பண்ணது அப்ப தெரியும் எங்களுக்கு ஆயிரம் நோட்டு ரெண்டாயிரம் நோட்டு ஐயாயிரம் நோட்டு பெட்டி பெட்டியே சேர்த்து வச்சிருப்பீங்க இருக்குற விட உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் நோட்டு வண்டி வண்டியா கொடுக்கிறோம் இது போல நல்ல வீடியோக்களை பாக்குறதுக்கு ட்ரீம் புஸ்டர் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ல டச் பண்ணுங்க